கோவை துடியலூர் பகுதியில் பிரம்மாண்டமாய் துபாய் சிட்டி எனும் பொருட்காட்சி ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கோவை வாழ் மக்கள் இதுவரை காணாத வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளமாக அமைக்கப்பட்டு இருப்பதாகவும் மக்கள் ஆர்வமுடன் வந்து பார்த்து செல்வதாகவும் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். கோவை துடியலூர் பகுதியில் உள்ள விஜி மருத்துவமனை அருகில் உள்ள ரிலையன்ஸ் ஸ்மார்ட் எதிரில் பிரம்மாண்டமான துபாய் சிட்டி எனும் பொருட்காட்சி ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த பொருட்காட்சியில் துபாய் சிட்டியில் உள்ள உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் அல் அரப் போன்ற பிரத்யேகமான மாதிரிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள அதிசயங்களை தத்ரூபமாக உருவாக்கி மின் விளக்குகளால் ஒளியூட்டியுள்ளனர். கோவை வாழ் மக்களிடையே புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்டுள்ள இந்த பொருட்காட்சி குறித்து இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் துரை, பங்குதாரர் இஸ்மாயில், ஜியாவுல் ஹக் ஆகியோர் கூறுகையில், துபாய் நாட்டை நேரில் பார்க்காதவர்கள் பொருட்காட்சிக்கு வந்தால் துபாய் நகரில் உள்ளதை நேரில் காண்பது போன்ற அனுபவத்தை தரும் என்று கூறினர். மேலும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள், பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், பிரம்மாண்டமான ராட்டினம், ரோலர் கோஸ்டர், குழந்தைகளுக்கான air balloon, toy car, toy train, toy boat, balloon சுடுதல் உள்ளிட்ட விளையாட்டுகள் இடம்பெற்றுள்ளதாகவும், டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகாய் பஜ்ஜி, பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் உள்ளிட்ட உணவு அரங்குகளும், ஸ்னோ வேர்ல்டு பேய் வீடு அரங்குகளும், மேலும் உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனைக்கான அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அதேபோல் 4 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள் நிறுத்த வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் இல்லை என்பதால் மக்கள் ஆர்வத்துடன் கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்து செல்வதாகவும் கூறினர்.
நம்ம பேர் ஜியா, பொருட்காட்சியினுடைய ஆர்கனைசரு. நம்ம திட்டமிட்டபடி ஆகஸ்ட் 15 அன்னைக்கு துபாய் சிட்டி பொருட்காட்சி நம்ம வந்து வெற்றிகரமாக திறந்துட்டோம். மக்கள் வந்து இப்போ ஆர்வமாக எல்லாமே கூட்டம் கூட்டமாக இப்போ வந்து வருகை தந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே பொருட்காட்சி வந்து மிகவும் ஒரு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பொருட்காட்சியினுடைய விளம்பரம் வந்து நல்லா ரீச் ஆயிருக்கு. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 80 ரூபால உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல நம்ம உருவாக்கி இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க வந்து எல்லாரும் இதை பார்வையிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்கும் கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து வகையான ராட்டினங்களும் நம்ம உள்ள போட்டிருக்கிறோம். அதாவது தரமான உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பா வந்து வருகை தந்து எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஒருங்கிணைப்பாளர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
கடைகள்ல என்னென்ன கடைகள் போட்டிருக்கீங்க?
கடைகள் வந்து இப்போ வீட்டு உபயோகப் பொருள், அனைத்து வீட்டு உபயோகப் பொருளும் நம்ம போட்டிருக்கிறோம். அது மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி 5 ரூபா பொருள்ல இருந்து 5000 ரூபா பொருள் வரைக்குமே நம்ம எல்லா பொருளையுமே ஒரே இடத்துல மக்கள் வாங்குற மாதிரி நம்ம வந்து இதை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம்.
உள்ள என்ன ஸ்பெஷல் இதெல்லாம் என்ன போட்டிருக்கீங்க வெளிநாட்டு?
வெளிநாட்டு சம்பந்தமா நீங்க வந்து ட்வின் டவர், அப்புறம் வெளிநாட்டுல இருக்கிற இன்னும் சில நிறைய அறிவியல் சார்ந்து அறிவு சார்ந்து சில விஷயங்கள் நாங்க பண்ணியிருக்கிறோம். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நிச்சயமா வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
மேலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ள உலகின் பிரம்மாண்டமான படைப்புகளின் மாதிரிகள் முன் நின்று போட்டோ மற்றும் செல்ஃபி எடுத்துச் செல்கின்றனர். மேலும் கண்காட்சியை காண வரும் அனைவருக்கும் இலவசமாக வண்ண மீன்கள் வழங்கி வருகின்றனர். டிடி என்டர்டைன்மெண்ட் சார்பாக நடைபெற்று வரும் இந்த துபாய் சிட்டி பொருட்காட்சியில் கோவை வாழ் மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு காட்சியாக இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
ஹரிப்ரியா, நான் துடியலூர்லேருந்து வரேன்.
குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்கு, நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்கு. அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தது அந்த வீக்கெண்ட் டைம்ல வந்து அவங்க நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சுற்றி எல்லா இடமுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கு. லைக் அந்த ஈஃபில் டவர், ட்வின் டவர், அது எல்லாமே வந்து பாப்பா வச்சு ஃபோட்டோ எடுக்க, லைக் கூட்டிட்டு போய் காமிக்க முடியலனாலும் இங்கே வச்சு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளாக கொடுக்கலாம். ஸோ பாப்பா வந்து நல்லா என்ஜாய் பண்ணா.
நாங்கள் ஃபேமிலியோட ராமநாதபுரத்துலேருந்து வரோம். நாங்கள் எப்பயும் போல் நார்மலான ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தான் இருக்குன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் 80 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. எல்லாம் வெளிநாட்டை பார்க்குற மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக தான் இருக்குது. எல்லாமே ஒரு கூஸ் பம்பாக இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு எல்லாமே லைவாக பார்க்குற மாதிரி ஈஃபில், பாரிஸ் டவரு எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒர்த்து. இதே மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. பாக்குறப்போ ஒரு ஃபாரின் ஃபீல் கொடுக்குது. இங்க வந்து எல்லாம் பாக்குறப்போ ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கணும், அவ்வளவுதான்.
இருக்கு. சென்னையில் பார்த்தத விட இது ரொம்ப நல்லா இருக்கு. துபாய் பார்க்குற மாதிரி இருக்கு, வெளிநாட்டை பார்க்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சூப்பராக இருக்கு.